pakkavatham வந்துட்டாலே ஒரு பதற்றம், உடனே எப்படி சரி செய்யறது, எந்த மருத்துவர்கிட்ட போனால் சரியாகும், அலோபதி மருத்துவம் தான் பார்க்கணுமா, இல்லை வேற ஏதாவது சித்தா யுனானி இது போன்ற மருத்துவத்தில் வந்து உடனே சரி பண்ணிடலாமா, physiotherapy எடுக்கணுமா, இல்லை வேற ஏதாவது சிகிச்சைகள் தேவைப்படுமா, பரம்பரை சிகிச்சைகள்னு இப்படின்னு ஒரு மிகப்பெரிய பதற்றம் மக்களுக்கு. ஏனென்றால் நமக்கு வந்துருச்சு, எதனால வந்துச்சு, எப்படி வந்துச்சு, என்னன்னே தெரியலை. pakkavatham வந்துட்டால் நம்மளால் திரும்ப ரெக்கவரி ஆகிறதுல வந்து ஒரு சிரமம் இருக்கும். நம்ம திரும்ப வேலைக்கு போக முடியுமா? மற்ற வியாதிகளுடன் பக்கவாதத்தினை ஒப்பிட முடியாது. காரணம் என்னன்னா, மற்ற வியாதிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சரி பண்ணக்கூடியதாக இருக்கும். நரம்பியல் பிரச்சனைகள், சில நரம்பியல் பிரச்சனைகள் வந்து சரி பண்ண முடியாத பிரச்சனைகளாக இருக்கும். நீண்ட நாள் மாத்திரை எடுக்க வேண்டியிருக்கும், நீண்ட நாள் சிகிச்சை எடுத்து எடுக்க வேண்டியிருக்கும். சிலருக்கு நரம்பு பிரச்சனை சில வந்து சரியாகாமலும் இருக்கலாம். நம்ம வந்து நரம்பு பிரச்சனை வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து இரண்டு வகையாக பிரிப்போம். ஒன்று கம்ப்ளீட் இன்ஜுரி, அனதர் ஒன் வந்து இன்கம்ப்ளீட் இன்ஜுரி. இப்போ இன்கம்ப்ளீட் இன்ஜுரி வந்து எளிமையாக சரி செய்து விட முடியும். ஆனால் கம்ப்ளீட் இன்ஜுரி உடனே சரியாகாது, அதில் வந்து சிக்கல்கள் பல இருக்கும். அதே மாதிரி பக்கவாதத்திலையும் வந்து சில pakkavatham உடனே போயிட்டு மாத்திரை எடுத்து இன்றைக்கு உள்ள நவீன முறைப்படி வந்து பக்கவாதத்திற்குள்ள ஒரு ஊசி போட்டு கூட சரி செய்துவிட முடியும். ஆனால் எல்லா பக்கவாதங்களும் அதே போன்று சரி செய்ய முடியுமா என்றால் கேள்விக்குறி. சரி, ரைட்டு. அப்போ எல்லா பக்கவாதத்திற்கும் சிகிச்சை தேவைப்படும். அது என்ன பக் என்ன சிகிச்சையை வந்து நம்ம எடுத்துக்கிட்டா சிகிச்சை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பக்கவாதத்திலிருந்து நம்ம விடுபட முடியும். பொதுவாக வந்து இரண்டு சிகிச்சைகளை வந்து கண்டிப்பாக எடுத்தாகணும். ஒன்று அலோபதியில் கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா physiotherapy சிகிச்சை எடுக்கணும். ஓகே, இப்போ நான் எதுக்கு வந்து இந்த பக்கவாதத்தை பற்றி இவ்வளவு தெளிவாக பேச வேணும்? அப்போ இந்த பக்கவாதம்ன்றது வந்து இந்த பக்கவாத சிகிச்சையில் சில மாற்றங்கள் இருக்கிறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு physiotherapy பண்ணுறீங்க, அந்த ரெக்கவரி ஆகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு உடனே ரெக்கவரி ஆகுது, சிலருக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நீண்ட நாட்கள், ஒரு நடக்கிறதுக்கே நீண்ட நாட்கள் ஆகிறது. காரணம் என்னன்னா எல்லா பக்கவாத பேஷண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி வந்து உடல்நிலை, அதே மாதிரி வயது, அவங்க உடலில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட், அதாவது பக்கவாதத்திற்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து முழங்கால் மூட்டு வலி இருக்கலாம், கழுத்து வலி இருக்கலாம், குறுக்கு வலி இருக்கலாம், ஸ்பைன் பிரச்சனை இருக்கலாம், இல்லை ஏதோ வந்து ஒரு வலியோ வேறு ஏதாவது பிரச்சனைகளோ இருக்கலாம். அதாவது ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருக்கலாம், சுகர் இருக்கலாம், இல்லை வந்து அவங்களுடைய ஸ்டொமக்கில் கம்ப்ளைண்ட் இருக்கலாம், அதே மாதிரி கிட்னியில் கம்ப்ளைண்ட் இருக்கலாம். இது மாதிரி pakkavatham பாதிக்கப்பட்டவர்களுக்கே வந்து நிறைய பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது போன்று அந்த பிரச்சனைகள் இருக்கும்போது இது இது போன்ற பக்கவாத பிரச்சனைகள் வரும்போது அதனை சரி செய்வதில் சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது. அப்போ அந்த நடைமுறை சிக்கல் என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதற்கேற்றால் போல் சிகிச்சை அளிக்கும் போதுதான் பக்கவாதத்திலிருந்து முழுமையாக நம்ம வெளியில் வர முடியும். இப்போ pakkavatham அடித்தோன்னா மாத்திரை சாப்பிட்றோம், அதே மாதிரி பிசியோதெரபி எடுக்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, pakkavatham அடித்தோன்னே இது ரெண்டையும் நீங்கள் செய்யுங்க. நாங்கள் கொடுக்குற சிகிச்சை என்னென்னா சிறப்பு சிகிச்சை மட்டும்தான். அதாவது நாங்கள் வந்து ரொம்ப நாள் நீங்கள் தங்கி ட்ரீட்மெண்ட் பாருங்கள் அப்படிலாம் சொல்கிறது கிடையாது. ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்க, நீங்கள் வந்து பிசியோதெரபி பண்ணிக்கிட்டு இருங்க. இல்லை நீங்கள் pakkavatham அடித்து இல்லை ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆயிடுச்சு, இல்லை இருபது வருஷம் கூட ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் சிகிச்சை எல்லாத்தையும் விட்டுட்டு சரி இவ்வளவுதான் வந்துச்சு அப்படின்ட்டு நீங்கள் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இன்னும் அதிகமான இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க முடியும். ஆனால் எந்த வைத்தியத்தில் கொடுக்க முடியும்னு தெரியாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. அதாவது ஏன் அப்படின்னா நீங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து முயற்சி பண்ணியிருப்பீங்க, நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க, அந்த வைத்தியத்தில் சரியாயிருமா, இந்த வைத்தியத்தில் சரியாயிருமா அப்படின்னு இந்த பக்கவாதத்திற்காக நீங்கள் நிறைய மருத்துவ முறைகளை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. கடைசியில் சோர்வாயிருவீங்க, என்ன எதுலையுமே சரியாகலை அப்படின்ட்டு. அப்போ அப்படி சோர்வாகின நிலையில் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அந்த பேஷண்ட்டை எடுத்து பார்த்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேரை வந்து நாங்கள் வந்து அவங்களுடைய நார்மல் லைஃபுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நான் வீடியோ போட்டிருப்பேன், ஒரு டெய்லர் திரும்ப ஒரு வேலையை போய் பார்க்குறாரு, ஒரு விவசாயி வந்து அவங்க வேலையை திரும்ப போய் பார்க்குறாங்க, ஒரு எழுதுறவர் வந்து திரும்ப போய் அவர் எழுத்து வேலையை பார்க்குறாரு. அவங்க பேங்க்ல இருக்கலாம், இல்லை வந்து வேறு ஏதாவது கணக்கு எழுதுறவராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம். அப்போ அவங்க பழைய நிலைமையை போய் அடைஞ்ச பழைய வேலையை பார்க்குறாங்க. இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கிட்ட இப்போ சமையல் பண்ணுறவங்க சமையல் பண்ணி தான் ஆகணும் பெண்கள் அப்படின் போது அவங்கள வீட்டு தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஒரு பெண்மணி அவங்க வேலையை செய்யும்போது தான் அவங்களுக்கு வந்து உணவே கிடைக்கும். இல்லைன்னா சாப்பாடை வந்து நம்ம ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடணுன்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கிற போது ஒரு பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்ட பெண்மணியை சரி செய்து அவங்களை சமையல் செய்யும் நிலைக்கு வந்து கொண்டு வர்றதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது போன்று நிறைய பெண்களை வந்து சமைக்கும் நிலைக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன் என்னுடைய பதினெட்டு ஆண்டு கால சிகிச்சை முறையில். அதே மாதிரி நான் வந்து ஃபிசியோதெரப்பியில் வந்து எல்லா பிசியோதெரபி பண்ணுற மாதிரி சிகிச்சைகளும் பக்கவாதத்திற்கு பண்ணுவோம். ஆரம்ப கட்டத்தில் இப்போ எனக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த நார்மலாக பிசியோதெரபி கொடுத்து ஆரம்பத்திலே ஒரு ட்ரை நீடிலிங் சிகிச்சை கொடுத்து கொஞ்சம் ஏர்லியராக அவங்க சரி பண்ணுறதுக்கு வந்து உதவி பண்ணி திரும்ப அவங்கள நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுறேன். ஆனால் இந்த வாய்ப்பு இப்போ தமிழ்நாடு லெவலில் எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த சிகிச்சை அளிப்பவர்கள் இந்த pakkavatham வந்த பிறகு இந்த ட்ரை நீடிலிங் தெரபி கொடுத்தால் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் என்பது வந்து ரிசர்ச் ஆர்டிக்கிள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில இது வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் ஒரு சில பிசியோதெரபி மருத்துவர்கள் செய்கிறார்கள், எல்லாரும் செய்கிறாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நம்ம நீண்ட நாட்களாக இந்த ட்ரை நீடிலிங் தெரபி செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால பக்கவாத பேஷண்ட்டை வந்து எப்படி ட்ரை நீடிலிங் பண்ணால் அவங்க ரெக்கவரி ஆவாங்க அப்படின்றத முழுமையாக தெரிந்து கொண்டு அவர்களுக்கு ஒரு முழுமையான சிகிச்சை, ஒரு மூன்று மணி நேர சிகிச்சை, அதுவும் ஒரே சிகிச்சையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் pakkavatham அடித்து ஒரு மாதத்திற்குள்ளே வந்தாலும் சரி, pakkavatham ஏற்பட்டு இருபது ஆண்டுகள் கழித்து வந்தாலும் சரி, அவங்கள வந்து நான் வீடியோ மூலமாகவோ இல்லை அவங்கக்கிட்டேருந்து ஒரு வீடியோ வாங்கி அவங்க ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்துட்டு இந்த பிரச்சனையை வந்து இந்த அளவுக்கு சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவங்கள வரவழைச்சு அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறையா பேரை வேலை செய்கிற அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். சில பேர் வந்து நடக்கக்கூட முடியாமல் இருந்திருக்காங்க, ஸ்டிக்கு வச்சு நடப்பாங்க, ஒருத்தர் துணை இல்லாமல் நடப்பாங்க. இப்போ ரீசெண்டாக இந்த வாரத்தில் வந்த ஒரு பேஷண்ட்டு கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு முறை கால் பண்ணிட்டார், சார் நான் உங்ககிட்ட வர வரையும் நடக்கலை, ஆனால் இப்போ நான் நடக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட வீடியோ கேட்டிருக்கேன். அவங்க வீடியோ எனக்கு அனுப்புனா உங்களுக்கு அதையும் நான் உங்களுக்கு போட்டு வர்றேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே யூடியூப்பில் நிறைய சரியானவங்க அவங்க மகிழ்ச்சியை அந்த வீடியோக்களை வந்து பகிர்ந்திருக்கிறேன். இது வந்து நம்ம சும்மா சொல்கிற விஷயம் கிடையாது. ஒரு சிலருக்கு வேண்டுமானால் அவங்களுடைய பிரச்சனையை பொறுத்து சரியாவதில் தாமதம் ஏற்படலாம், இல்லை அவங்களுக்கு சரியாகாமல் இருக்கலாம், இல்லை அவங்க நினைத்த அளவுக்கு வராமல் இருக்கலாம். ஆனால் தொண்ணூறு சதவீதம் பேர் மகிழ்ச்சியாக செல்கின்றனர் எங்களுடைய சிகிச்சைக்கு பிறகு. இதற்கு நாங்கள் நீங்கள் தங்குங்க, பத்து நாள் எடுங்க ட்ரீட்மெண்ட் அப்படின்லாம் சொல்லலை. நாங்கள் ஒரே ஒரு சிகிச்சை எங்ககிட்ட எடுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறுவதற்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம pakkavatham அடிச்சிட்டா நிறைய இடத்துல போயிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஆனால் ஒரு சில இடங்கள்ல சரியாகலாம், ஆனால் எல்லா இடங்களும் சரியாகுதா அப்படின்னா நம்ம அது தெளிவாக வரையறுக்க முடியாது. ஆனால் எங்களுடைய சிகிச்சையில் நீங்கள் எங்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாலும் சரி, நீங்கள் இதுவரை சரியானதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பக்கவாத சிகிச்சை மையமாக எங்களது A K பிசியோதெரபி கிளினிக் இளையான்குடி விளங்குகிறது என்றால் அது மிகையாகாது. நீங்களும் இது போன்று பயன்பெறணும், பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டவங்க பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வாங்க, உங்களையும் சரி செய்து தருகிறோம். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.